ரஷ்யா உக்ரைன் போர்ல Javelin anti tank guided missile N L A டபிள்யூன்னு சொல்லக்கூடிய next generation light weight anti tank weapon system, இது எந்த அளவுக்கு ஒரு குரூஷியல் ரோலை ப்ளே பண்ணுச்சுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் சமீபத்தில் டெலகிராஃபாலையும் இங்கிலாந்தோட சில ஊடகங்களாலையும் வெளியில கொடுக்கப்பட்டு இருக்க செய்தின்றது உக்ரைனுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். என்னப்பா இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க சொன்னது ஒண்ணு இவங்க செஞ்சது ஒண்ணு, எங்களோட ஆயுதங்கள்லாம் கொண்டு போய் அங்க வாரி இறைச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஆர்பிஜி செவன் ஆயிரம் டாலர் மதிப்புடைய ஒரு ஆர்பிஜி செவன் அதை யூஸ் பண்ற மாதிரி எங்களோட வெப்பன்ஸை யூஸ் பண்ணி எங்களோட வெப்பன்ஸ்க்கான அந்த மதிப்பையே மாத்திட்டு இருக்காங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இப்ப அந்த நாடுகளால வைக்கப்பட்டிருக்கு. அப்படி உக்ரைன் என்னதான் பண்ணாங்க, இல்ல உக்ரைன் தப்பு பண்ணதா சொல்லி இவங்களே கொஞ்சம் கொஞ்சமா உக்ரைனை கழட்டி விட்டுட்டு இருக்காங்களா? இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham TP Trendings. உக்ரைனோட thirty second mechanised brigade NATO ஸ்டாண்டர்டில் உருவாக்கப்பட்ட, இல்லைனா உக்ரைனுக்குள்ளேயே நாட்டோ வீரர்கள் வந்தாங்க, இல்லை நாட்டோவால் ஒரு யூனிட் ஆனது கொண்டு வந்து விடப்பட்டு அது போர்க்களத்துக்கு அனுப்பப்பட்டுச்சுன்னா எந்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குமோ அதே மாதிரி உருவாக்கப்பட்டு அதே மாதிரி புகழப்பட்ட ஒரு யூனிட். இப்போ அந்த யூனிட்டை சேர்ந்த சில வீரர்களும் இப்போ இந்த என்எல்ஏடபிள்யூ சிஸ்டமை பற்றி வந்திருக்கக்கூடிய செய்திகளும் ஒரு பெரிய ஷாக்கை உக்ரைன் மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய கண்டம் முழுக்க ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு மெயினான ரீசன் என்னன்னா, ரெண்டு பக்கமும் இல்லை நான் தப்பு பண்ணலை நீ தான் பண்ண, இல்லை நீ தப்பு பண்ணலை அவன் தான் பண்ணான், அவன் தப்பு பண்ணலை நீ தான் பண்ணனு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிருக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே சேர்த்து மற்ற நாடுகளையும் இந்த ஒரு பிரச்சனைக்குள்ளே இழுத்து வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மெயினான காரணங்கள் என்னென்னு தெரியுமா? இப்போ வந்திருக்க அந்த ஒரு அறிவிப்பு தான். என்எல்ஏடபிள்யூன்னு சொல்லக்கூடிய next generation light weight anti tank weapon system, Javelin மாதிரியே இருக்கக்கூடிய ஆனால் ஜாவ்லினை விட வெயிட் கம்மியான ஒரு ஆன்டி டேங்க் வெப்பன் சிஸ்டம். இப்போ நூறு ரஷ்ய பீரங்கிகள் அழிக்கப்பட்டிருக்குன்னா அதுல ஜாவ்லின் ஒரு அறுபது பீரங்கிகள் அழிச்சிருக்குன்னு வைங்க, மீதி இருக்கக்கூடிய நாற்பது பீரங்கிகளை அழிச்சு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உக்ரைனுக்கு அதிக வெற்றிகளை கொடுத்த ஒரு வெப்பன் சிஸ்டம்னு சொல்லலாம். ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட செப்டம்பர் மாசத்துல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாசம் வரைக்கும் இந்த வெப்பன் சிஸ்டம்னால ஒரே ஒரு ரஷ்யன் பீரங்கியை கூட உக்ரைனால வீழ்த்த முடியல. ஆனா இதுக்கு அவங்க செலவிட்டு இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட்ஸ் எத்தனை ஏவுகணைகள் இவங்க பயன்படுத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா எட்நூறுக்கும் அதிகமான பீரங்கிகளை பயன்படுத்தியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பெரிய கேப் இருந்தும் ஏன் இந்த பீரங்கிகளை இவங்களால வீழ்த்த முடியல அப்படின்னா அந்த டேங்க் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கா, இல்லை இந்த வெப்பன்ஸை இவங்களால ஒழுங்கா யூஸ் பண்ண முடியலன்ற கேள்விக்கு பதில் உக்ரைனியர்கள் இந்த சிஸ்டம்ஸ் ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய முறைன்றது நாட்டோவோட விதிகளுக்கு எதிராக இருக்குன்னு அந்த ஒரு செய்தி இப்போ வெளியாகி இருக்கு. அப்படி என்னதான் இவங்க பெருசாக பண்ணிட்டாங்க, இல்லை உக்ரைன் பண்ணது அவ்வளோ பெரிய ஒரு தப்பான்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன் வைங்க. இப்போ அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி இல்லை நாட்டோட ஸ்ட்ராட்டஜின்றது ப்ரெசிஷன் ஓவர் குவான்டிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது அதிகமாக இருக்கக்கூடிய எண்ணிக்கையை விட துல்லியத்தன்மை வாய்ந்த ஆயுதங்கள் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு டாக்டரின் நேட்டோவோடது. ஆனால் சோவியத் யூனியன்ல இருந்து இப்போ ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜி வரைக்கும் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் கூடவே ப்ரெசிஷன் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், இது ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜி. இப்போ நேட்டோ ஸ்டாண்டர்டில் தயாராகக்கூடிய வீரர்கள் இல்லை நேட்டோவால் ட்ரைன் பண்ணக்கூடிய வீரர்களுக்கு என்ன ஒரு மெயினான ஒரு ட்ரைனிங் கொடுக்கப்படும்னு கேட்டிங்கன்னா, அதிகமான வெப்பன்ஸை பயன்படுத்தக்கூடாது. பத்து ஏவுகணைகளை பயன்படுத்தணும்னா அதில் ஏழுலேருந்து எட்டு ஏவுகணைகளாவது அதோட டார்கெட்டை போயிட்டு அடிக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி ஆயுதங்கள் அவங்க கிட்ட இருக்கு. ஏன்னா சட்டியில இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. அந்த ஆயுதங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ரெசிஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டார்கெட்டை இவங்களால செட் பண்ண முடியும். சும்மா ஏனோ தானே நானும் ஒரு ராக்கெட் வச்சிருக்கேன், நான் ஏவுற பத்து ராக்கெட்ல ஏழு ராக்கெட் போயிட்டு டார்கெட் அடிக்கணுன்ற குறிக்கோள் நேட்டோவோடது கிடையாது. சொன்னா சொன்ன மாதிரி அவங்களோட வெப்பன் சிஸ்டம் ஒர்க் ஆகும். நேட்டோ ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை அழிக்கிறதுன்றது அந்த அளவுக்கு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதே நேரத்தில் ரஷ்யாவோட வெப்பன் சிஸ்டம் எடுத்தனா அதுல சில குளறுபடிகள் இருந்தாலும் இல்லை ரஷ்யாவோட ரஷ்யாவோட ஏவுகணைகள்னு சொல்லிட்டு சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் அது வராத அளவுக்கு நேட்டோ அவங்களோட ஆயுதங்களை தயார் பண்ணுவாங்க. திரும்ப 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 அதை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு பிரச்சனையா ரஷ்யாவுக்கு இருந்துட்டு இருக்கு. நேட்டோ கூட கம்பேர் பண்றப்போ ரஷ்யாவோட ஆயுதங்கள்ன்றது அதிக அப்கிரேடுக்கு கொண்டு போகப்படாது. ஆனால் ரஷ்யா என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜியில் இதை ஓவர் கம் பண்ணுவாங்கன்னா, நேட்டோ கிட்ட பத்து வெப்பன் சிஸ்டம் இருக்குன்னா இவங்க கிட்ட பதினஞ்சு இருக்கும். அந்த மாதிரி எண்ணிக்கையை அதிகப்படுத்துவாங்க. இப்போ உக்ரைனோட வீரர்கள் இவ்வளவு நாள் சோவியத் காலகட்டம் இல்லை சோவியத் காலகட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட அந்த போர் முறைகளை ஒரு பயிற்சியை எடுத்துட்டு இருந்தவங்க. அவங்கள கூட்டிட்டு போயிட்டு இந்த நேட்டோ ட்ரைனிங்க்கு கொண்டு வரப்போ அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகளானது ஏற்படுது. இன்கேஸ் அந்த இடத்துல ஏதாச்சும் பிரச்சனைகள் இல்லை, நேட்டோ நாடுல வச்சு ஒரு ட்ரைனிங் கொடு ட்ரைனிங்கை கொடுத்து முடிச்சுட்டு திரும்பவும் அவங்கள உக்ரைனுக்கு கொண்டு வரப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுது. இது எந்த மாதிரி ஒரு ஸ்பார்க் கிளப்புதுன்னா, உக்ரைனோட வீரர்கள் எதுக்கு நாங்கள் ஃபாரின் இன்ஸ்ட்ரக்டர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்கணும், எதுக்கு நாங்கள் அவங்க கொடுக்கக்கூடிய அசிஸ்டன்ஸை பெறணும்னு சொல்லிட்டு வார்த்தை போர் ஏற்படக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல ஒரு ஸ்பார்க்கை கிளப்பியிருக்கு. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, இது என் ஊரு என் இடம், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் அந்த இடத்துல இருப்பேன்னு ட்ரைனிங் கொடுக்க வந்த ஆட்களோடவே உங்களுக்கு பிரச்சனையானது ஏற்பட்டிருக்கு. இதோட விளைவு இப்போ இந்த அளவுக்கு எட்நூறு ஏவுகணைகள் வரைக்கும் செலுத்தியும் ஒரே ஒரு ரஷ்ய பீரங்கியை கூட இவங்களால சுட்டு வீழ்த்த முடியல. இதை எப்படி கம்பேர் பண்றாங்கன்னா, அந்த ஆர்பிஜி சொல்லியிருந்தால ராக்கெட் ப்ரொபல்டு கிரனேட், அதோட ஒரு விலைன்றது இல்லை அதோட ஒரு சிங்கிள் யூனிட்டோட காஸ்ட்ன்றது வெறும் ஆயிரம் யூஎஸ் டாலர்ஸ் தான். ஆனால் அதுவே எதிர் திசையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு என்எல்ஏடபிள்யூ ராக்கெட்டோட ஒரு விலை இல்லை அது சிங்கிள் யூஸ் ராக்கெட் தான், அதோட விலை எவ்வளோன்னு பார்த்தோன்னா இருபதாயிரம் யூஎஸ் டாலர். ஒரு பீரங்கிக்கு எதிராக ரெண்டு இல்லை மூணுக்கு மேலே பயன்படுத்தக்கூடாதுன்றது நேட்டோவோட விதி. அதுவும் க்ளோசஸ்ட் பேட்டில். ஏன்னா இது ரெண்டு ஃபயர் பண்ணாலே ஒரு பீரங்கியை வீழ்த்த முடியுன்றது நேட்டோவோட ஒரு நம்பிக்கை. காரணம், ஜாவ்லினை விட இது ஒரு எப்படி எப்படிப்பட்ட ஒரு அப்டேட்னா, அந்த பீரங்கிக்கு பக்கத்தில் போனாலே அதோட ஆக்டிவ் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் வேலை செஞ்சாலும் செய்யலனாலும் சரி, இல்லை அதோட டரட்டுக்கு மேலே பறக்கிறப்பவும் சரி, ஆட்டோமேட்டிக்காக அந்த பீரங்கிக்கு பக்கத்தில் போனாலே அந்த வெப்பன் சிஸ்டம் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிடும். புரியுதா உங்களுக்கு? ஜாவ்லின்றது நேரடியாக தான் மோதி அழிக்கணும். ஆனால் இது அந்த பீரங்கியோட அந்த மூமெண்ட்ஸையும் அந்த பீரங்கியோட டாப்பை டேமேஜ் பண்ணுறதுக்காகவும் அதோட க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸில் வந்தாலே அது வெடிச்சு சிதறிடும். ஸோ ஜாவ்லினை விட இது அதிக எஃபெக்டிவாக உக்ரைன் பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் இவங்க சோவியத் கால போர் முறைகளை இந்த இடத்துல பயன்படுத்துறதுனால இதிலையும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதிகமான செலவை இந்த இடத்துல இவங்களுக்கு இழுத்து விட்டுருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் ரிப்போர்ட் ஆனது நேட்டோவால் கேட்கப்பட்டு அதுக்கான பதில் வீடியோக்கள் கொடுக்குறப்போ அப்போதான் இந்த உண்மைகள் எல்லாம் வெளியில வந்திருக்கு. ஒரு பீரங்கிக்கு எதிராக சராசரியா எட்டுல இருந்து ஒன்பது ஏவுகணைகள் இந்த இடத்துல செலுத்தப்பட்டிருக்கு. அப்படி செலுத்தப்பட்டதும் இந்த இடத்துல எஃபெக்டிவாக செலுத்தப்படலை, ப்ராப்பரான குவார்டினேட்ஸ் கொடுக்கப்படாமலும், அதான் எப்படி சொல்றது, ஆயுதங்களை ட்ரெயின் பண்ணணும்னு என்ன ஒரு மேனரில் இதை ஏவுவாங்களோ அதே ஒரு மேனரில் ஏவியிருக்காங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை இப்போ உக்ரைன் மேலே வைக்கப்பட்டிருக்கு. சரி, இது வந்து உண்மையிலேயே வந்து உக்ரைனோட ஒரு தப்பா இல்லை நேட்டோவில் இருக்கக்கூடியவங்க சரியான ட்ரைனிங்கை கொடுக்கலையான்னு பார்த்தோன்னா நேட்டோவோட ட்ரைனிங் மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது. ஏன்னா இந்த தேர்ட்டி செகண்ட் மெக்கானைஸ்டு பிரிகேடுன்றது இப்போ இருக்கக்கூடிய ஐரோப்பாவில், அதாவது நேட்டோ மெம்பர்ஸ் தவிர்த்து நான் NATO members ex Soviet states கூட கம்பேர் பண்ணுறப்போ ஒரு டாப் நாட்சான ட்ரைனிங்கோட வந்தாங்க. ஆனால் அவங்க வச்ச ஒரு மேஜரான குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? வெறும் மூணு மாதம் தான் எங்களுக்கான ட்ரைனிங்ன்றது கொடுக்கப்பட்டுச்சு. இன்னும் மூணு மாதங்கள்ன்றதை தாண்டி அதிக காலத்துக்கு எங்களுக்கான ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்கன்னா எங்களால் இதை விட எஃபெக்டிவாக இருந்திருக்க முடியும். இந்த மூணு மாதங்களே எங்களோட பிரிகேடுன்றது இந்த அளவுக்கு ரொம்ப எப்படி சொல்றது அட்வான்ஸ்டாக மாறி இருக்குன்னா எங்களுக்கான ட்ரைனிங் இன்னும் ப்ராப்பராக கொடுத்துருந்தாங்கன்னா எங்களால் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட வீரர்களை உருவாக்க முடிஞ்ச நேட்டோ இந்த ட்ரைனிங்கில் சொதப்பி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. உக்ரைனுக்கு அந்த டெக்னிக்ஸை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஏற்பட்ட பிரச்சனையும் வெஸ்டர்ன் மேட் வெப்பன்ஸை யூஸ் பண்ணுறதுல ஏற்பட்ட பிரச்சனைகளும் அவங்களோட ஆயுதங்களை ட்ரெயின் பண்ணுறதுல வந்து முடிஞ்சிருக்கு. இந்த இடத்துல அவங்களோட ஆயுதங்களை ட்ரெயின் பண்ணுறதா நினச்சி உக்ரைன் அவங்களோட தலையில் அவங்களே மண்ணவாரி போட்டுட்டு இருக்காங்க. இந்த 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 வெப்பன் ஷார்டேஜ் எல்லாம் வந்துச்சுன்னா ஒவ்வொரு மிசைலுக்கும் அங்கே கணக்கு எழுதிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஏவுகணைக்கும் இவ்வளோ உதவிகள் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே வெறும் நூறு பில்லியன் நூறு பில்லியனான்னு கூட சரியா தெரியல, அந்த அளவுக்கு கொடுத்த ஆயுதங்களுக்கே ஐநூறு பில்லியன் வரைக்கும் இப்போ வசூல் பண்ண போறாங்க. இதே மாதிரி உக்ரைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இன்னொரு ஐநூறு பில்லியன் சேர்த்து கேட்டாலும் அதில் எந்த ஒரு ஆச்சரியப்படுறதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஸோ நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒன்றே ஒன்று தான் திரும்ப திரும்ப உணர்த்துது. நம்மளோட போர் முறைகள் இல்லை நம்மளோட அந்த டெக்னாலஜின்றது கரண்ட் ஜெனரேஷனுக்கு ஏற்றபடி, அது நம்ம இந்தியாவாக இருந்தாலும் சரி இல்லை யாராக இருந்தாலும் சரி, நம்மளோட ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட டாக்டிக்ஸ்ன்றது மாறணும். அப்படி டாக்டிக்ஸ் மாறாமல் விட்டுச்சுன்னா அது எந்த அளவுக்கு இம்ப்ளிகேஷன்ஸை ஆன்கோயிங் வார் எஃபர்ட்டில் மாற்றுன்றதை ரொம்பவே தெளிவாக காமிச்சிட்ருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி நூலகத்தில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.